உண்மை நேர்மைக்கு முதலிடம் NEWS HOURS தொலைக்காட்சி. இவன் எமது நாட்டை, மாகாணத்தை, ஊரை திரும்பி பார்க்க வைப்பவன். திருகோணமலை மாவட்டம் ஜமாலியா பிரதேசத்தைச் சேர்ந்த சாஹிரா கல்லூரியில் தரம் 10 கற்கும் மாணவனுமான செல்வன் ஃபக்மி ஹசன் சலாமா எதிர்வரும் 2024 6 15ஆம் திகதி சனிக்கிழமையன்று இந்தியாவையும் இலங்கையும் இணைக்கும் பாக்கு நீரினை நீந்தி கடந்து சாதனை நிகழ்த்தவுள்ளார். இதன்போது அவர் பாக்கு நீரினை நீந்தி கடந்த இலங்கையின் 8வது நபராகவும் பாக்கு நீரினையை நீந்தி கடந்த உலகில் முதலாவது முஸ்லிம் நபராகவும் திகழ்வார். இச்சாதனை ஆயத்தங்களுக்காக மன்னாருக்கு பயணமாக உள்ளார் என்பதுடன் இவ்வெற்றி தருணத்துக்காக தவம் இருக்கும் பெற்றோருக்கும் உறவுகளுக்கும் மற்றும் இவ்வெற்றியினை கொண்டாட காத்து கிடக்கும் நண்பர்கள், நலம் விரும்பிகள் அனைவருக்கும் இந்நேரம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். உன் தந்தையின் முயற்சி இங்கு மிகப்பெரியது என்பதுடன் இவை வெறும் வாய் வார்த்தையில் சொல்லிவிட முடியாது. சென்று வா, வென்று வா, உன் வெற்றிக்காக நாம் அனைவரும் பிரார்த்திக்கின்றோம். நியூஸ் கவர்ஸ் குழுமமும் ஃபக்மி ஹசன் சலாமை வாழ்த்துகின்றது. உண்மை நேர்மைக்கு முதலிடம் NEWS HOURS தொலைக்காட்சி.